சேட்டை தான் தாங்க முடியல. என்ன பண்ணுதுங்கன்னா, பெரிய நாய் எங்கேயாவது அந்த ரோட்டுக்கிட்ட நின்றுச்சுன்னா இதுங்க போயிருதுங்க. டெய்லி போய் கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடிட்டு இருக்கோம் இதுங்களோட. நைட்டான எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்குதுங்க. இதுங்களை நாங்கள் டார்ச் அடிச்சு ஒன்று என்னைய கண்டுபிடிச்சிட்டேன், ரெண்டு உன்னைய கண்டுபிடிச்சிட்டேன், விளையாட வேண்டியதாக இருக்குது.
அப்படித்தான் நடக்குது நைட்டு. ஒரு 5 கரண்டி மாவு ஊத்தி ஒரு தோசை ஊத்தி, இது ஒரு தப்புங்களா?
ஆமா ஆமா,
ஏன் மக்களா இது நியாயமா? 5 கரண்டி ஊத்து மாவு ஓட்டு தோசை சுட்டா நீங்க எல்லாம் அப்படி சுட்டு தின்றுருக்கிறீங்களா?
அதுக்கு பேர் தோசையாங்க. முதல்ல 5 கரண்டி மாவு ஊத்துனா எல்லாம் ஈஸியாக நான்ஸ்டிக்கு.
அடே அட இப்ப எடுத்ததை கொடுத்துட்ட, ஆறுனது கொடுப்பாமா? என்னடா வம்பா இருக்குது. இப்ப முளவடி நீங்க வந்து குழம்புல போட்டு திங்கிறீங்க, தனியா அள்ளி ஒரு ஸ்பூன் இந்த ஐஸ் அப்படின்னு ஊட்டி விட்டா நீ திம்பியா?
நாங்க இந்த மிளகாய் இல்லாம குடிப்போமே பழைய சோறு.
தனி மனிதனுக்கு இந்த பணியாரத்துல உரிமை இல்லையா?
இல்லை,
இல்லை, உரிமை இல்லை.
என்னமா சோடி சேர்ந்துட்டு சொல்றீங்க?
இங்க பாருங்க, மண் சட்டியில தான் இந்த மாதிரி இறக்குனதுக்கு அப்புறமும் கொதிக்கிறது இந்த மாதிரிலாம் இருக்கும்.
குழம்பு
இந்த சட்டி என்னைய வா வா வான்னு கூப்பிடுது இந்த சட்டி.
போதும், அதை காட்டாதீங்க.
ஓடி போயிரு.
என்னமா சோறு வைக்கிறீங்க?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். பாப்பாவுக்கு அன்னைக்கு அடிபட்டுருச்சுன்னு சொன்னதுக்கு வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து கவலைப்படாதீங்கக்கா, நல்லா ஆயிடுவா, பாப்பாவுக்கு நல்லா ஆயிரும், நாங்கள் சாமியை வேண்டிக்கிறோம் நிறையா பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க எல்லாருக்கும். 10-12 பேர் பாப்பா பக்கத்துக்கு வீட்டுக்கே எல்லாம் வந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதுவே எங்களுக்கு பாதி வந்து கஷ்டத்தை போக்கிடுச்சுன்னே சொல்லலாம். அந்தளவுக்கு சந்தோஷமாக இருந்தது. நிறைய பேர் இன்ஸ்டாகிராம்லலாம் வந்து மெசேஜ் பண்ணிலாம் கேட்டிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. பாப்பா வந்து இப்போ நல்லா இருக்கா. போய் நாங்கள் வந்து தையெல்லாம் பிரிச்சுட்டு வந்துட்டோம். காயத்தை பாருங்கள்.
இப்ப
இதுக்கு வந்து தழும்பு மாதிரி இருக்குது. இது வந்து ஆயில்மெண்ட் கொடுத்துருக்காங்க, போட போட வந்து அது சரியாயிடும் அப்படின்ட்டு. அப்புறம் தழும்பானாலும் அதுக்கும் ஆயில்மெண்ட் தரேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பரவாயில்ல, ரொம்ப நல்லா இருக்கா. கேட்ட எல்லாருக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் அவருக்கு அண்ணாக்கும் வந்து சரியாயிடுச்சு. 2 நாள் இருந்தது. அப்புறம் நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி அவருக்கும் இப்போ வந்து சரியாயிடுச்சு. அண்ணாவும் நல்லா இருக்கிறாரு. அப்புறம் வந்து நிறைய பேர் நாய்க்குட்டியை காட்டுங்கக்கா அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. நாங்களும் வந்து குட்டியாக இருக்கும்போது காமிச்சது, அதுக்கப்புறம் வந்து காமிக்கவே இல்லை. கண்ணு முழிச்சதுலேருந்து பயங்கர சேட்டை பண்ணுதுங்க, எங்களால் முடியல, அந்த அளவுக்கு சேட்டை பண்ணுது. அப்புறம் வந்து நாய்க்குட்டியை தத்து கொடுக்க போகிறோம். அது என்ன ஏதுங்கிறத வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. எங்கடா நாய்க்குட்டி ஆளையே காணோம். நாங்களும் அங்கே எங்கேன்னு போய் சுற்றிட்டு தேடிட்டு இருந்தா அது பாருங்க எங்கே உட்காந்துட்டு இருக்குதுன்னு.
பால் குடிச்சிட்டு இருக்குது அவங்க அம்மாட்ட பால்.
அவங்க சீக்ரெட் ரூம் வந்து இதுதாங்க பாருங்க.
டேய் எல்லாம் என்ன பண்றீங்க? ஆமா,
பார்த்தீங்களா, குட்டியில வந்து உங்கள்கிட்ட காமிச்சது. இப்போ பாருங்க எத்த சோட நாய்க்குட்டி ஆயிடுச்சுன்னு.
இங்க பாருங்க, இது கூட எல்லாத்தை விட இதுதான் பெருசு.
காட்டுங்க எல்லாத்தையும்.
இங்க பாருங்க, இது வயிற்று.
அதான் ஃபர்ஸ்ட் குட்டி, மொத மொதன்னு போட்டதா இருக்குது.
அது திருட்டு பால் குடிக்கிறது. அவங்க அம்மா எங்க போனாலும் குடிச்சுக்கிட்டே இருக்கிறது.
இது ரெண்டும் அவங்க அம்மா வாட்டமே.
எல்லாம் தண்ணியில் நனைஞ்சு
ஒரு பொட்டை ஒரு கடுவனா போச்சு. இது
மொத்தம் 4 போட்டா 4 கடுமை.
எல்லாம் வந்து போய் தண்ணியில ஒரு ஆட்டம் ஆடிட்டு வந்துருச்சுங்க.
அங்க பாரு, இந்த நான் சொல்றேன் பாருங்க, இந்த ரெண்டும் அந்த
இல்லை ஈரமாய் கிடக்கு.
இங்க வர்றா.
பொட்டையும் அந்த கடுவனும் நல்லா உழைக்கும்.
இங்கே இருங்க.
எங்களுக்கு விளையாடுறது குட்டீஸுக்கு இதுதான், எல்லாரும் வச்சு விளையாண்டுக்கிட்டே இருப்பாங்க.
ஆமா, எங்க வீட்டு நாய்க்குட்டிக்கு வந்து விளையாடுறதுக்கு நாய்க்குட்டி.
வரட்டும் வரட்டும்.
விளையாடுவார்.
<laughs>
உனக்கு என்ன நாய்க்குட்டி பிடிச்சிருக்கு?
கலர் நாய்க்குட்டி பிடிச்சிருக்கு.
கலர் நாய்க்குட்டி தான் பிடிச்சிருக்கா?
கலரு நாய்க்குட்டி.
அவன் தான் கடுவ நாட்டவே இருப்பான் அந்த நாய்.
கடுவனோட ஜெராக்ஸ்.
கடுவனோட ஜெராக்ஸ். கடுவன் குட்டியில் இப்படிதான் இருந்தான்.
ஆனா பொட்டையா பொட்டை நாய்.
பொட்டையா போச்சு.
கீழே விட்டு இந்த இவங்க அந்த ஓரத்துல வந்து நிக்குது பாரு. சூப்பரா ஓடுது அழகா. கருப்பு வெள்ளை அழகு. சூப்பரா விளையாடுதெல்லாம்.
அந்த இது வந்து இந்த பாண்டா கரடியாட்டு இருக்குது இல்ல,
தூக்கி காட்டு, இந்த பக்கம் வெளிச்சத்துக்கு கொண்டா.
இந்த பாண்டா கரடியாட்டு இருக்கிறது வந்து குருசாமியோட வம்சமாட்டு இருக்குது.
ஜெராக்ஸ். ஆமா, வெளிச்சத்துக்கு
அங்கங்க பாருங்க அந்த குருசாமியோடது இருக்கு. இவன் வந்து கடுவனோடது ஜெராக்ஸு, இவன் வந்து குருசாமியோடது. அங்க பாருங்க அங்கங்க அந்த கலர் இருக்கு, அழகா இருக்கு. இது இது பாருங்க, இது மூஞ்சில இருக்கிறது அந்த பாண்டா கரடிக்கெல்லாம் இருக்கும்ல அது மாதிரியே இருக்கு, அழகா இருக்கு.
எல்லாம் அந்த மாதிரியே இருக்கு.
எல்லாம் தண்ணியில போய் ஒரு ஆட்டம் ஆடிடுச்சுங்க, நனைஞ்சு கிடக்கு.
அதான் தண்ணியில் அணங்கிறது நனைஞ்சு கிடக்குறானுங்க. தொடச்சு விட்டோம்ல அப்போ பாப்பா படியை தொடச்சு விட்டோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனாக இருக்குது.
ஒண்ணு போய் துட்டு பால் குடிக்குது அங்க.
அங்க பாருங்க, அந்த நாயை வந்து இருக்க விடவே மாட்டேங்குதுங்க.
அது போயிருச்சு, அங்கே ஒன்று போயிருச்சு.
எங்க போனாலும் போய் குடிச்சு குடிச்சு நாயை வந்து ரொம்ப பாடாப்படுத்துதுங்க.
டார்ச்சல் பண்ணுதுங்க.
ஆமா,
மழை வரமா இருக்குது. கருக்கில் ஏறிட்டு வந்துருச்சு வேறு. இல்லை மழை வரமா இருக்குது. மழை வந்துடும் நினைக்கிறேன். சாப்பாடு போட்டு நான் எடுத்துட்டு வரியா நாய்க்குட்டிக்கு?
நாய்க்குட்டிக்கு சோறு போட்டுடலாம்.
அரைச்சிட்டு வந்துட்டியா?
வரைச்சிட்டு வந்துட்டு கண்ணு முழிக்கிற வரைக்கும் நாய்க்கிட்ட வந்து பால் குடிச்சிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் எந்நேரமும் அதுக்கிட்ட இது பண்ணிகிட்டே இருக்குது அப்படின்னு சோறு வச்சு பார்க்கலான்னு அடித்து மிக்சியில் அடிச்சு வச்சோம். பயங்கரமாக சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. அதுலேருந்து நாங்கள் சோறு வச்சு வச்சு பழக்கிட்டோம்.
குழம்போடவும் சாப்பிடுது.
குழம்போட அதுக்கு மேலே சாப்பிடுது.
இந்தியா எடுத்துட்டு வந்து கொடுப்பா.
அதை எடுத்து வந்து.
எப்படி சாப்பிடுது வேறு.
எப்படி மொச்சுக்கு மொச்சுக்குன்னு சாப்பிடுது பாருங்க.
எதனால எப்படின்னா அந்த தாய் நாய் வந்து பார்த்தீங்கன்னா சரியா சாப்பாடு சாப்பிட மாட்டேங்குது.
சாப்பிடவே மாட்டேங்குதுங்க. ஏன் இப்படிதான் இருக்குமானே எங்களுக்கு தெரியல. கமெண்ட்ஸ்ல கறி குழம்புனா நல்லா சாப்பிடுது.
அது கறி குழம்பு வச்சா மட்டும் சாப்பிடுது.
இத்தனைக்கும் வந்து குஞ்சு கருவாடு வாங்கிட்டு வந்து நாய்க்குனே வச்சுட்டோம். ஏன்னா அது சாப்பிட மாட்டேங்குது. சரி அதை குஞ்சு கருவாடு போட்டு சாப்பாட்டில் போட்டு வச்சா கூட சாப்பிடுமா என்னமோன்னு அதுக்கு தனியாக பால் வாங்கிட்டு வந்து வச்சு தயிர் போட்டு குஞ்சு கருவாடு வாங்கிட்டு வந்து அதில் பிசைஞ்சு பிசைஞ்சு வச்சோம். ஒரு 2 நாள் சாப்பிட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து அதையும் சாப்பிட்றது இல்லை.
அது இல்லாமல் 8 குட்டி பால் விட்டுதுல, அதுக்கே டயர்டாகும்.
அதுவே ரொம்ப நம்மளுக்கே எப்படி ஒரு குழந்தை 2 குழந்தைக்கே டயர்ட் ஆயிடுறோம். அது 8 குட்டி போட்டு வச்சிருக்குது.
அதுதான்
அது என்ன பால் குடிச்சிட்டு இதுங்க நைன் நைன் பண்ணுறங்காட்டி ஒரு மாதிரி இருக்க மாட்டேருக்கு, என்னன்னு தெரில. முட்டை பச்சை முட்டை ஊற்றி வச்சு பார்த்துட்டோம். அதுவும் ஒரு 2 நாள் சாப்பிடுது. அப்புறம் அதுவும் அது வெறுத்து போயிடுதாட்டிருக்கு.
கறி குழம்புனா மட்டும் சாப்பிடுது.
கறி குழம்புனா சாப்பிடுது. அதனாலேயே நாங்கள் என்ன பண்ணுறது, அந்த காலு கீழு தலையெல்லாம் இருந்துச்சுன்னா அப்பப்போ ஒரு கொஞ்சோண்டு வாங்கிட்டு வந்து சாப்பாடாக்கி போட்டுருவோம்.
ம்
அது சாப்பிட்றதுக்கும் இந்த குழந்தைங்களுக்கு இந்த குட்டிங்களுக்கு வந்து பால் ஊட்டுறதுக்குமே சரியா இருக்குது.
சரியா இருக்கு.
எப்படி குட்டிங்க வந்து நல்லா கொழு சாப்பிட்டு சாப்பிட்டு இதுங்க கொழு கொழுன்னு இது புஷ்டியாக இருக்குதுங்க. நாய் வந்து அப்படி இருக்குது பாவம்.
அதுதான் இதெல்லாம் பாருங்க, நல்லா உருண்டை குட்டியாட்ட இருக்கிறான் பாருங்க. நல்லா உழைக்கிறது.
அதுதான்
வவ்வு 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 பப்புன்னு
இப்பவே உழைக்குதுங்க. எனக்கு ஆச்சரியமா இருக்கு. யாராவது வேற யாராவது புது ஆளுங்க வந்தாங்கன்னா 2-3 குட்டி வந்து நல்லா உழைக்குது.
பப்பு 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 பப்புன்னு.
ஒரு 2-3 வந்து ரொம்ப அமைதியா இருக்கு.
அது கடுவங்குட்டியெல்லாம் அமைதியா இருக்குது. இந்த பொட்டை குட்டி 4 குட்டி இருக்குது, அருமையா உழைக்கும்,
நல்லா வந்து உழைக்குது. நானே உள்ள போயிட்டு வெளியே வந்து என்னைய பார்த்து உழைக்குது மறந்துட்டு. அப்பதான் சோறு போட்டு உள்ள போய் திரும்பி வெளியே வந்து என்னைய பார்த்து உழைக்குது.
நல்லா உழைக்குது, பரவாயில்ல.
நல்லா உஷாரான குட்டி சாப்பாட்டு விஷயத்துல நல்லா எல்லாம் வயிற்று நப்பிக்குது.
அதுவும் சரி, நல்லா சூட்டிப்பாவும் இருக்கு எல்லா நாய்.
எல்லா நாய்க்குட்டியும் நல்லா இருக்கு.
இது பாருங்க, புரடை நப்பிரிச்சு டேங்கர் லாரியாட்டம் நப்பிட்டு இருக்குது வவுத்த.
சாயந்தரம் 3 வேளைக்கு சேர்த்து இப்பவே நப்புவோம் நப்புதான் இருக்குது இது.
ஆனா மத்தியானம் போடுவேன், மத்தியானம் இருக்கா போடுவதுன்னு எல்லாம்
ஆமா, 3 வேளையும் போட்டுறது. ஏன்னா பெரிய நாயை வேற பாவங்க, அதுலயே வந்து ஊட்டிட்டே இருக்கா. அதனால சோறு போட்டுறது 3 வேளைக்கும். சேட்டை தான் தாங்க முடியல. என்ன பண்ணுதுங்கன்னா பெரிய நாய் எங்கேயாவது அந்த ரோட்டுக்கிட்ட நின்றுச்சுன்னா இதுங்க போயிருதுங்க. டெய்லி போய் கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடிட்டு இருக்கோம் இதுங்களோட. நைட்டான எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்குதுங்க. இதுங்களை நாங்கள் டார்ச் அடிச்சு ஒன்று என்னைய கண்டுபிடிச்சிட்டேன், 2 உன்னைய கண்டுபிடிச்சிட்டேன் விளையாட வேண்டியதாக இருக்குது.
அப்படித்தான் நடக்குது நைட்டு.
நைட் நைட் ஒரு ரவுண்ட் போயிட்டு வர வேண்டியதாக இருக்குது.
நேத்து நைட்டே பார்த்தீங்கன்னா 4 குட்டி காணாம போயிருச்சு. 4 குட்டி தான் வந்து தாயிட்ட பால் குடிச்சிட்டு இருந்துச்சு.
எப்பவும் 1 2ன்னு போகுங்க. நேற்று கொத்தா நாளையும் கூட்டிட்டு போயிடுச்சு.
அப்புறம் நானும் போய் நைட்டு டார்ச் எத்தனை மணி, 11 11:30 மணி இருக்குங்க நைட்டு.
11:30 இருக்கும்.
சரி ஒருக்கா வந்து வெளியே பார்ப்போம் என்ன பண்ணுது நாய்க்குட்டின்ட்டு. 10 மணிக்கு 9 மணிக்கெல்லாம் சோறு ஓட்டோம். அப்புறம் சரின்னு சொல்லி நாங்கள் வந்து பார்க்குறோம், 4 தான் படுத்துருக்குது. அப்புறம் டார்ச் அடிச்சு தொலாவோனா அந்த புதரில் அந்த ஒன்று இருக்குது, அந்த கல் கூட்டானில் ஒன்று படுத்துருக்குது.
எல்லாம் கண்ணாமூச்சி விளையாடுதுக்கு
அந்த என்ன பண்ணுதுன்னா அந்த தாய் நாய் ஊடுதுங்கிறதில்ல, அது அப்படியே அங்கேயும் இங்கேயும் தெரியுதுங்களா இந்த குட்டிங்க டார்ச்சர் பண்ணுறங்காட்டி. அதனால என்ன பண்ணுறதுன்னா அந்த பால் ஊட்டுறதுக்கு புறத்தாண்டே போகிறது, ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொன்று விட்டு விட்டு போயிருது.
போயிருதுங்க. ஆனா திரும்பி வர்றதுக்கு வழி தெரியறது இல்ல.
கையு கையு கையுன்னு கத்திட்டு.
அங்கேயே உட்காந்துக்கிறது. எப்படி இவங்க வந்து காப்பாத்துவாங்கன்னு அது நல்லா தெரிஞ்சுக்கிச்சுங்க.
அதான் அதான்
நம்ம கூப்பிட்டோம்னா ஈ ஈன்னு அங்கங்க சத்தம் மட்டும் விடுறது. நம்ம போய் டார்ச் அடிச்சு கூட்டிட்டு வந்துக்க வேண்டியதுதான்.
ஆமா. அப்புறம் போய் ஒவ்வொன்றா தூக்கிட்டு வந்து எல்லாத்தையும் கொண்டு வந்து கூட்டு போட்டு அப்புறம் காத்தால எந்திரிச்சு பல்லு விளக்குற பார்க்குறோம், அப்போ 3 குட்டி காணோம்.
ஆமா, இதே எங்களுக்கு ஒரு பொழப்பாவே ஆயிருச்சு.
அப்புறம் இங்கே படுத்துருந்துச்சு எங்கள் அண்ணன் மட்டுக்கிட்ட.
அதை கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு வைக்கிறது.
என்ன பண்றது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாய்க்குட்டி வந்து நல்லா நடமாட ஆயிடுச்சு. நிறைய பேர் நாய்க்குட்டி கேட்டிருந்தீங்க. நாய்க்குட்டி வந்து எல்லாமே நல்லா நடமாட ஓடி ஆடி சரி சாப்பிடும்போது கொடுத்துக்கலாம், அது வரைக்கும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கண்ணு முழிக்கிறதுக்கு முன்னாடி கொடுத்தோம்னா தெரியாது, கண்ணு முழிச்ச உடனே கொடுத்தாலும் அவங்களுக்கு வளர்த்துறவங்களுக்கு எப்படி என்னங்கிறது தெரியாது.
ஆமாங்க,
மொத்தம் பார்த்தீங்கன்னா 8 குட்டி இருக்குது, 4 கடுவன் 4 பொட்டை இருக்குது. நாங்கள் வந்து ஒரு ஜோடி வச்சுக்கிறோம், ஒரு பொட்டையும் ஒரு கடுவனும் வந்து நாங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா நாயோட இருக்கட்டும், இல்லைன்னா நாய் அப்புறம் பொக்குன்னு போயிடும். அப்புறம் எங்கள் பிள்ளைங்க வேற விளையாண்டு பழகிட்டாளுங்க.
ஆமா, எனக்கே வந்து பொக்குன்னு இருக்கு. எல்லா நாயும் விட்டா நான் வளர்த்திருவேன்.
ஆமாம்,
ஆனா வந்து சோறு போட முடியாது. இவ்வளோ நாய்க்கும் கஷ்டம்.
சோறு கூட போட்டுடலாம், கையை முஞ்ச கையை முஞ்ச கையமுன்னு.
இவ்வளோ நாய் வளர்த்துறது கஷ்டம் தானேங்க.
ஆமாம், அதனால் நாய்க்குட்டி வந்து நாங்கள் கொடுக்குறோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆனால் வந்து நாங்கள் கொடுக்குறது பார்த்தீங்கன்னா ஜோடி ஜோடியாக தான் கொடுக்குறோம்.
ஆமாங்க.
பொட்டையும் கடுவனும் சேர்த்து. ஏன்னா வந்து இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு சிலர் வந்து பொட்டை வேணாமாங்க. ஆனால் உண்மையை சொல்ல போனால் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் அந்த கடுவை 2 நாய் இருக்குல்லங்க, அதை விட இந்த வெள்ளை கலர் பொட்டை இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வீட்டுல இருந்து நல்லா உழைச்சிக்கிட்டே இருக்கும்.
ஆமாம், இந்த கடுவை நாய்ங்க வந்து தங்கறதே இல்லை. அது கிராமங்கிறனா அப்படி நாங்கள் கட்டி வைக்கிறது இல்லை, சிட்டிலெல்லாம் கட்டி வச்சா இருக்கும்.
அது ஊர் சுத்த போயிடும்.
இங்கே வந்து அவனுங்க தங்கறதே கிடையாது.
அது பொட்டை நாய் எப்பவுமே வீட்டிலேயே இருக்கும். அதுக்கு குட்டியிலேயே வந்து ஹாஸ்பிட்டலில் ஊசி போடுறாங்கன்னு சொல்கிறாங்க. நாங்கள் இன்னும் போட்டதில்ல, நாங்கள் இப்போ தானே குட்டி வளர்த்துறோம். முதல்ல வந்து பெரிய குட்டியை தான் வாங்கி வளர்த்தணும்.
உங்களுக்கு நாய்க்குட்டி வேணும் அப்படின்னா ஒரு பொட்டை ஒரு கடுவனோட சேர்த்து தான் நாங்கள் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கோம். ஏன்னா அதுங்களை வந்து தனியாக பொட்டையை கொண்டு போய் எங்கேயும் விடுறதுக்குலாம் எங்களுக்கு மனசு இல்லை.
ஆமாம் ஆமாம், அது பாவம், அது ரொம்ப பாவம் சொன்ன மாதிரி.
உங்களுக்கு வளர்த்தணுன்ற மனசு இருக்குது அப்படின்னா பொட்டையும் கடுவனும் சேர்த்து நாங்களே நீங்கள் அட்ரஸ் மட்டும் அனுப்பிச்சு விடுங்க,
ஆமாம், நீங்கள் வந்து மெயினாக ஒரு மேட்ரு என்னென்னா, நீங்கள் வந்து பொட்டைக்குட்டியோட சேர்த்து கடுவங்குட்டி வாங்கிக்கிறீங்க அப்படின்னா நாங்கள் ஜோடி ஜோடியாக தான் கொடுப்போம்.
வாங்கிக்கிறேன்னா
மொத்தம் 3 பேர்த்துக்கு கொடுக்குறோம், 2 2. ஏன்னா போனாலும் பாவம் ஒரு குட்டி இருந்தால் கத்திட்டே கிடக்கும். தோட்டங்காடாக இருக்கிறீங்க இல்லை வந்து கிராமத்துக்குள்ள இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. சிட்டியில் இருந்தால் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் 2 குட்டி வச்சுக்கிறதுக்கு. நான் நம்ம வீட்டிலேருந்து ஒரு 10-15 கிலோமீட்டருக்குள்ளே இருக்குதுன்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து நாங்களே வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து நாங்கள் கொடுக்குறோம்.
நாங்களே வந்து கொடுக்குறோம்.
ஆனால் நாங்கள் நேர்லேயே வரோம். நாங்கள் வீட்டுக்கு இதுக்காக அந்த பொட்டைக்குட்டிக்காக நாங்கள் வந்து நேர்லேயே வந்து எங்களுக்கு இன்ஸ்டாகிராமில் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள்.
உங்கள் அட்ரஸ் சொன்னீங்கன்னா நாங்களே வந்து குட்டியை எடுத்துட்டு வந்து தரோம்.
எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இன்ஸ்டாவில் வந்து இந்தியா குட்டின்னு போட்டிங்கன்னா வரும் நம்மளுது. அதில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம வீட்டுக்கு எது நியர்பையாக இருக்கோ, ஆனால் 3 பேர்த்துக்கு நாங்கள் 3 பேர் வீட்டுக்கு வரோம்.
கொஞ்சம் பக்கமாக இருக்கு. எல்லாம் நிறைய பேர் கேட்பீங்க என்னடா நமக்கெல்லாம் கொடுக்கலேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா பக்கமாக இருக்கிறது தான் நாங்கள் வர முடியும், ரொம்ப தூரமும் வர முடியாது.
ஆமாம் ஆமாம், வர முடியும். அது இல்லாமல் மெயினாக பார்த்தீங்கன்னா பொட்டைக்குட்டி வந்து என்னப்பா
அங்க ஒரு நாய் எப்பயில இருந்து இருந்திருக்குது.
ம்,
இதுவா இல்லை இப்போ தான் போனான். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பொட்டைக்குட்டியை வந்து கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக தான் நாங்கள் ரிஸ்க் எடுத்து நாங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்து தரோம். அது இல்லாமல் தோட்டத்து வீடு, இந்த கிராமத்து வீடு தனியாக இருக்கிறது இல்லை பாதுகாப்பு வேணும்னா பொட்டை தான் வளர்த்தணும். பொட்டை தான் செக்யூராக பார்த்துக்கும்.
வீட்டிலே இருக்கும். அதுதான் அதோட இது வந்து வெளியே போகாது எங்கேயும், வீட்டில இருந்தே பார்த்துக்கும்.
மெயின் விஷயம் அது வீட்டில் இருக்கும். அது வந்து நம்ம இப்போ ஊசி போட்டுக்கலாம், குட்டியிலே ஊசி போட்டுக்கலாம்னு சொல்கிறாங்க. அப்புறம் அது போக வந்து ப்ரீட் டைம்லேயே கூட ஏதோ இன்ஜெக்ஷன் இருக்குது அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது நம்ம டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணோம்னா, நம்ம மாட்டு டாக்டர்கிட்டலாம் சொன்னோம்னா அவங்க சொல்லுவாங்க.
ம், சரிங்க.
உங்களுக்கு
உங்களுக்கு வேணும் பொட்டை குட்டியோட வளர்த்தணுன்ற மனசு இருந்தால் கண்டிப்பாக எங்களுக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் அட்ரஸ் அனுப்புங்க.
கண்டிப்பாக நாங்கள் வருவோம், நாங்கள் வந்து கண்டிப்பாக கொடுப்போம்.
அனுப்புனீங்கன்னா கண்டிப்பாக பக்கமாக இருக்குன்னா நாங்களே கொண்டு வந்து கண்டிப்பாக தருவோம்.
நம்ம வீடு வந்து கவுந்தப்பாடியிலிருந்து ஒரு 10-15 கிலோமீட்டருக்குள்ளே நீங்கள் இருந்தீங்கன்னா எங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுங்கள். அதில் யாரோ ஒருத்தர் 3 பேர்த்து வீடு தேர்ந்தெடுத்து நாங்கள் வந்து 2 2 குட்டி, ஒரு பொட்டை ஒரு கடுவை, நாங்கள் ஒரு பொட்டை ஒரு கடுவை வச்சுக்கிறோம். மொத்தம் 8 குட்டி இருக்குது. மிச்சம் 6 குட்டியை ஒரு 3 பேர்த்துக்கு கொடுக்குறோம். யார் வேணும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது இன்பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பசி எடுத்துக்கிச்சு. எங்கள் அம்மனி இன்னைக்கு பணியாரம் சுட்டு தரேன் இருக்கிறாங்க.
எங்கள் அம்மா பசிக்குதுங்க.
வாங்க போய் பணியாரம் சுடலாம். தாளிச்சு குட்டி தானே?
ஆமாம், அப்புறம் இதில் தாளிச்சு கொட்டினாதான் வந்து சட்னி குழம்பு ஆக்க வேண்டாம், அதே ஒரு டிஷ்ஷாக நம்ம கொடுத்துடலாம்.
சரி, அப்புறம் மத்தியானம் ஆயிடுச்சு, நான் என்ன செய்யறது?
ஆமாங்க, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அதனால எதுவும் லீவு தானுங்களா, காலாண்டு லீவ் விட்டாங்க. அதனால வந்து பொறுமையாக எழுந்திரிச்சு, நமக்கும் அவங்களுக்கு லீவுனா நமக்கும் லீவு தான். அதனால வந்து பொறுமையாக எழுந்திரிச்சு இப்போதான் நாங்கள் வந்து பணியாரம் சுட போகிறோம். தாளிச்சு கொட்டி சுட போகிறோம்.
என்ன 3 பேர் வெங்காயம் இருந்துட்டு இருக்கிறீங்க?
ஆமாம், 3 வெங்காயம் இருக்குதுல்ல, அதனால 3 பேர்.
பெரிய வெங்காயம் போட்டியா?
ஆமாம்,
சரி சீக்கிரம் ஆகும். ஏய் சரிஞ்சிட்டியா?
அரிஞ்சாச்சுங்க. என்னடா இவ்வளோ மிளகாய் பிரியாணி கேட்ட வச்சுருக்காங்கன்னு நினைக்காதீங்க. நம்ம குழம்பெல்லாம் வந்து வைக்க போகிறதில்ல, தாளிச்சு கொட்டி தான் சுட போகிறோம்.
வெங்காயம்
வெங்காயம் வந்து நிறைய போட்டோம்னா சூப்பராக இருக்கும். குழம்புன்ற நினப்பே இருக்காது. இதே வந்து நல்லா சாப்பிட்டுக்கலாம். இந்த மிளகாய் இருக்குது, உள்ளே வந்து கடலைப்பருப்பு உளுந்த பருப்புலாம் வச்சுருக்கிறேன். சரி, ஆரம்பிக்கலாமா?
கருவேப்பிலை கொஞ்சம் உருவி கொடுக்குமா?
கருவேப்பிலையெல்லாம் நல்லா உண்டுனா போட்டால் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு கை முழுக்க போட்டுக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலை போச்சு, வெங்காயம் மிளகாயும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நிறைய போட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செய்கிற மாதிரி இருந்தால் வெங்காயம் நிறைய போடுங்க. சலுப்பாக இருக்குது ஞாயிற்றுக்கிழமை நாள் காலையில் ஏதாவது செய்யணும்னு டக்குன்னு இந்த மாதிரி பொரிச்சு கொட்டி மாவில் கொட்டி அப்படியே பணியாரமோ தோசையோ ஊற்றிக்கலாம். குழம்பு வைக்க தேவையில்லை.
உனக்கு எதுக்கு இருமல் வருது?
தாளிக்கிறோம்ல.
அவ்வளோதாங்க. வெங்காயத்தை வந்து ஒன்றா ரெண்டாக வணக்கினா போதும். அப்போ தான் வந்து மாவில் இருக்கும்போது நல்லா கருக்கு முறுக்குன்னு நல்லாயிருக்கும். ரொம்ப வணக்கிட்டோம்னா ஒரு மாதிரி நச நசன்னு ஆயிரும். அதனால் இறக்கிக்கலாம். அவ்வளோதான். இங்கே காட்டுங்க என்னங்க, இறக்குனதுக்கு அப்புறமும் கொதிக்குது. இங்கே பாருங்க, மண் சட்டியில தான் இந்த மாதிரி இறக்குனதுக்கு அப்புறமும் கொதிக்கிறது இந்த மாதிரிலாம் இருக்கும். இங்கே பாருங்க, இறக்கி எவ்வளோ நேரம் இன்னும் கொதிச்சுட்டு இருக்குது பாருங்க. நீங்களும் இந்த மாதிரி வெங்காயம் மிளகாயெல்லாம் போட்டு தாளித்து இந்த மாதிரி மாவில் கொட்டிலாம் சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்கள். எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். மெயினாக 90s கிட்ஸுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஃபேவரெட்டு. இந்த வெங்காயம் மிளகா தாளிக்கிற வாசம் வந்தாலே ஆஹா இன்னைக்கு இதுதான்டா நம்ம வீட்லன்னு உடனே குஷி ஆயிடுவோம்.
தோசையெல்லாம் ஊற்றி கொடுப்பாங்க, பணியாரம் ஊற்றி கொடுப்பாங்க.
தோசை பணியாரம் இதெல்லாம் வந்து சட்னி குழம்பு இல்லாமல் எத்தனை உள்ளே போகுதுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து நம்ம விரும்பி சாப்பிடுவோம். நீங்களும் இந்த மாதிரிலாம் தாளிச்சு கொட்டி சாப்பிட்ருக்கீங்களான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
அது இல்லாமல் வயசு புளிச்சு போச்சுன்னு வச்சுக்கோ மாவு கொஞ்சம், அது
புளிக்கிறது தான் இதுக்கு வந்து டேஸ்ட்டு. நல்லா புளிச்சிருச்சுன்னா இன்னுமே டேஸ்ட்டு.
புளிச்ச மாவுல வந்து நல்லா இருக்கும். எங்கள் அம்மாலாம் அடிக்கடி இதுதான், நாங்கள் குழம்பு என்ன இது போட்டாவே போதும் பட்டாசு கிளப்புவோம். அது ஒவ்வொரு டைம் அர்ஜென்ட்டாக இருந்தால் தாளிக்கவே மாட்டாங்க, அப்படியே போட்டு அரிஞ்சு.
ஆமாம், அப்படியே அது ஒரு டேஸ்ட்டு.
இது நல்லா இருக்கு.
அப்படியேவும் அரிஞ்சு போட்டுக்கலாம்.
மாவு ஊற்றிட்டு ஐஸு நான் ஊற்றுறேன்.
ஆ ஊற்றிட்டுருக்கேங்க தா. ஏனுங்க தா, நானே ஊற்றுறேங்க.
பாப்பா அழுவுறா, அவளுக்கு ஏதாச்சும் கொடு, நான் ஊற்றுறவா. ஆ அம்மாட்ட போங்க.
ஊத்துறீங்களா? பசி அழுவ ஆரம்பிச்சிட்டாளா?
ஆ ஆ பசி அவளுக்கு ஏதாச்சும் ஒன்று கொடு, அப்புறம் நான் ஊற்றுறேன். அப்புறம் அந்தாண்ட போங்க, நான் போய் ஆயா பணியாரம் சுட்டுட்டு அப்புறம் கூப்பிட்றேன்.
சரி ஊற்றுங்க.
ஏன் பசிக்குது அமணி?
ஆமாம்,
அமணி குட்டி
பசிக்கு அவன் கடுப்புல இருக்கிற.
என்ன வேணும் பாப்பாக்கு? என்ன வேணும்?
பலவ தாங்கம்மா.
பால் தாங்கம்மா. போங்க.
போய் நம்ம உப்பு குடிப்போமா?
ஆ ஆ சரி குடிச்சிட்டு ஆயா நான் பணியாரம் ஊற்றிட்டு கூப்பிட்றேன்.
ஆயா அதுக்குள்ளே பணியாரம் சுட்டு வைக்கட்டும்.
என்ன வேணும்?
இதே கம்பு இருக்குல்ல சாமி, அதில் உளுந்து அரிசி கொஞ்சம் கலந்து ஆட்டி
அதான் நீங்கள் சுடுவீங்களா
அது மாதிரி சுட்டாலும் அதுவும் நல்லாயிருக்கும்.
கம்பு பணியாரம்?
கம்பு பணியாரம் வெங்காயம் மிளகா தாளித்து கொட்டிட்டு சட்னியும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை.
ஆமாம், அப்போல்லாம் இப்படி தான் சுடுவீங்க.
கடலப்பருப்பு உளுந்தம் பருப்பெல்லாம் போட்டு சுட்டு அவசரத்துக்கு பொழுதான நேரம் அதெல்லாம் பண்ணி அதே சூப்பராக இருக்கும்.
இப்போல்லாம் இதுலேயே பால் பணியாரம், வெள்ளை பணியாரம் என்னென்னமோ வந்துருச்சு.
ஆ சக்கரை பணியாரம், இடுப்பு பணியாரம் நிறைய வந்து சொல்கிறாங்க.
அதெல்லாம் நிறைய வந்துருச்சு.
ஆமாம், அடிக்கடி இதுதான் செஞ்சுக்குவோம். தாளித்து கொட்டி வெங்காயம் மிளகாய் விட்டுன்னு போட்டு தோசை பணியாரம் எல்லாம் சுடலாம், நல்லாயிருக்கும்.
தோசை ஊற்றி கொடுப்பீங்க.
இது மாதிரி தாளித்து கொட்டி பணியாரம் சுடுறது உங்களுக்கு பிடிக்குன்னா நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ் போடுங்க, நான் படிப்பேன். அப்போல்லாம் நாங்கள்லாம் ஆசையாக இருந்தால் எங்கள் அம்மா நாங்கள் இதுதான் கேட்போம், தடா உடான்னு பண்ணி கொடுத்துருவாங்க. காட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்து சலுப்புக்கு நல்லா சுருக்குன்னு பச்சை மிளகா உண்டுன்னு அரிஞ்சு போட்டு இது மாதிரி சுட்டு கொடுத்துருவாங்க. அதையே நாங்கள் சொர்க்கமாக அப்போ தும்போம், அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்கும் அதே.
அப்போல்லாம் எல்லாமே உங்களுக்கு அப்படிதானே.
ஆமாம்,
இப்போதான் திங்கிறது. ஆனால் வந்து அப்பா அம்மா திங்கிறதுக்கு ஆமாம் ஆமாம்.
அப்போ தீர்மானம் அதிகமாக கிடையாது, யாரும் திங்க மாட்டாங்க. வீட்டில் தான் ஏதோ ஒன்றா செஞ்சுக்குவோம். அப்புறம் சும்மா சும்மா கடையில எல்லாம் அன்றைக்கி 6 ரூபாய் வாங்கினா காசை வந்து ஒரு பண்ணு வாங்கி கொடுப்பாங்க.
அதான் ரவுண்டு பண்ணு,
ரவுண்டு பண்ணு வட்டம் பண்ணும்பாங்க, ரவுண்டு பண்ணும்பாங்க.
வட்டம் பண்ணு.
காசை வந்து ஒன்று வாங்கியாந்து வரக்காப்பி வச்சு நனைச்சு கொடுப்பாங்க, அதை தான் சாப்பிடுவோம். அப்புறம் பிள்ளைகளுக்கெல்லாம் பெருசாக ஒன்றும் வாங்கி தர மாட்டாங்க, சாப்பாடு தாங்க எல்லாமே. இப்படி தான் செய்வோம்.
அந்த வாழை மட்டையில் முறுக்கு கட்டி சொரண முறுக்கு.
அந்த வாழைப்பட்டையில் சரடாட்டம் வச்சு ஒரு 10 10 முறுக்கு வச்சு ரவுண்டு ரவுண்டாக கட்டி சுரணை விக்கி ஓமம் போட்டு சும்மா வச்சா வாயில் அந்த எள்ளு ஓமம் அப்படி மணக்கும்.
ஆமாம்,
அதுதாங்க வாங்கி கொடுப்பாங்க. அப்புறம் இது மாதிரி எல்லாம் செஞ்சுக்குவோம்.
வீட்டில்.
ஏதோ ஒரு விசேஷம் சும்மானா ஏதோ ஒரு நாளைக்கு கச்சாயம் சுடுவாங்க, அவ்வளோதாங்க. பெருசாலாம் அப்போல்லாம் எதுவுமே கிடைக்காது சாப்பிட்றதுக்கு. இது மாதிரி தடா விடாத எங்கள் அம்மா எங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க.
எந்திரிச்சிட்டு
வெந்துருச்சு.
உங்கள் பேத்தி வேற எப்போ எப்போன்னு கேட்டுட்டு இருக்கிறா.
அவன் வேற பசியோட அவங்க உட்காந்துட்டு இருக்கிறான்.
ஒரு அடசை சுட்டுட்டீங்களாட்டு இருக்குது.
ஒரு இடம் சுட்ட சாப்பிட்டு பாரு நல்லா.
ஆஹா, பார்க்கும்போதே சாப்பிட்லான் இருக்குது.
எனக்கு ஒன்று கூட.
வரேன் வரேன். அப்புறம் எனக்கு வயிறு வலிக்கும்.
அடே அப்புறம் இவங்க எல்லாம் பார்க்குறாங்க, அவங்க பார்த்தா வயிறு வலி.
ஆமாங்க, எல்லாம் சாப்பிடலாம் வாங்க.
எல்லாரும் சாப்பிடலாம் வாங்க.
வாங்க பணியாரம் சாப்பிடலாம்.
வாங்கக்கா.
அப்போல்லாம் நடவுக்கு போயிட்டு வருவோம். சேத்துல விறுவிறுத்து போய் வந்தால் சுட்டு வச்சாங்கன்னா எல்லாம் ஒரு வணக்கம் வணக்கிடுவோம். ஒரு ஓசி சுடுவோம், கொஞ்சம் மேலே சுட்டா பத்தாது, ஒரு வட்டல் கொட்டி அப்படியே.
ஆமா, எத்தனை போகுதுன்னே தெரியாது.
ஆமாம், சூப்பராக இருக்கும், செமையாக இருக்கும்.
மாவு லைட்டா புளிச்சதுக்கு சூப்பரா இருக்கு.
ம். எங்கே இங்கே இருந்தது காணோம்.
என்ன
அதையும் போட்டு எரிச்சிட்டிங்களா?
மைக்குங்க?
இது இங்கே போயிடுச்சு, ஈழ வலிக்கு கருக்குன்றுச்சு எனக்கு.
எங்க அம்மா பாரு மைக்கு. சரி ரைட்டு, பணியாரத்துக்குள்ள போட்டு சுட்டு போட மாட்டேங்குது.
இரும்பு கல்லுங்கனால நல்லா அந்த மணத்தோட இருக்கு. இப்பெல்லாம் நான்ஸ்டிக்கு
எல்லாம் மாறி போச்சு.
அப்படியே ஒட்டாம
இதுல என்ன ஒட்டாம வருது நம்ம சொல்றது? ஆறுனது ஒண்ணு கூட.
பழக்கிட்டா ஒட்டாம வரும். இப்பெல்லாம் ஈஸியா நான்ஸ்டிக்கு.
அடே அட இப்ப எடுத்ததை கொடுத்துட்ட, ஆறுனது கொடுப்பாமா?
இந்தாங்க இந்தாங்க, இது ஆறி இருக்கு.
என்ன ஒரு கொலவெறி.
ஆறுனதான் அப்புறம் திங்கோடு. அப்புறம் நம்ம சுட சுட அப்புறம் வந்தால் சூடாக தான் இருக்கு.
ஊதி திங்கணும் தான், அதுக்குன்னு என்ன பண்றது? பசின்னா அப்புறம் எல்லாம் பண்ணி தான் சாப்பிடணும்.
அதுக்குன்னு எடுத்தோடனே கொடுத்தா கையில குதிக்குது.
கையில் கொதிக்குது.
யாரெல்லாம் இந்த மாதிரி அடுப்பு பக்கத்துலேயே உட்காந்துட்டு நல்லா சூடாக எடுத்து எடுத்து தின்னுக்கிட்டு அந்த மாதிரிலாம் இருக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. அப்படியெல்லாம் எங்களுக்கு கிடைக்கலங்க அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்க. மிஸ் பண்றீங்கன்னாலும் கமெண்ட் பண்ணுங்க.
தீ கொஞ்சம் கம்மி பண்ணிக்குமா, கருக மாட்டுறது.
ஆ ஆ ஆமாம், அது திடீர்னு பாலம் முழங்கிருச்சு.
அதெல்லாம் எனக்கு அது கருகுனது நல்லா இருக்கு.
ஆ, அதனால ஒருக்கு ஒருக்குன்னு இருக்கு.
நல்லா இருக்கும்.
அதுக்கு தான் அவன் கேட்குறேன்.
தருவாங்க வாங்க.
எனக்கு ஒரு நல்லா ஆறுனதா பழசா ஒன்று கூட நேற்று சுட்டது.
ஆ ஆ முந்தா நாள் சூடு
நேற்று சுட்டது வேணுமா?
சுட சுட எடுத்து கொடுத்துட்ற ஐஸு. இது நல்லா இருக்குது.
அவரு இதெல்லாம்
கொஞ்ச நேரம் ஆனாதான் ஆறு.
இன்னும் ஒன்று எடுத்து கொடு.
ஏ
எத்தனை இப்படி ஒண்ணு ஒண்ணு 40 போயிடுச்சு வயிற்றுக்குள்ள.
டயட்டில் இருக்கிறதுனால கம்மியாக தான் சாப்பிடணும்.
சுட்டதுக்கு அப்புறமேலு சாப்பிடலாம் இருங்க. இப்போ என்ன, நான் பாப்பா எல்லாம் கூட கம்முன்னு இருக்கிறேன். என் பையன் குழந்தையோட பறக்கிறான்.
ஆமா,
பாப்பாவுக்கு பணியாரம் போட்டு கொடுத்துட்டீங்க.
ஆ ஆ ஆ ஏ
பாப்பு குழந்தைக்கு பெரிய ஆளுக்கு வித்தியாசம் இல்லையா? வந்தாருன்னா அந்த கம்பி வச்சு வாயில சூடு வைங்க.
ஆ இல்லை அப்படியே சுவைக்கணும் வச்சிடற சூடு ஒன்று.
ஏம்மா ஒரு பணியாரம் கேட்டால் சூடு வைப்பீங்களா?
வாயிலே ஒண்ணு வைங்க.
பின்ன பறந்தா அப்புறம் என்ன பண்ணுறது? சுட்டு வரவு தான் கொடுக்க வேணும்.
எல்லாருக்கும் தான் பசிக்குது, நாங்களே நிக்கலையா கம்முன்னு.
ஆ நிக்கலையா?
நீ ஒரு 15 பணியாரம் வவுத்துக்குள்ள அமுத்திட்ட.
15 பெருசா 40 பெருசா?
ஆ ஆ ஆ
நான் 40 தின்னது நீங்க பாத்தீங்களா மக்களே? போய் சொல்றாங்க.
நான் எண்ணிட்டே இருந்தேன்.
மக்களை நீங்கள் பார்க்க முடியாது சாப்பிட்டுட்டு அப்படியே சும்மா சொல்லிட்டு இருக்குது இந்த பையன்.
ஆமா,
பணியாரம் கண்ணுக்கு முன்னாடி வச்சு திங்க வேண்டாம்னா எப்படி திங்காம இருக்கிறது?
நாங்கெல்லாம் இருக்கிறோம்ல, நான்
சுட்டதுக்கு அப்புறம் எல்லாம் ஒன்றா கூட சாப்பிடலாம்.
தனி மனிதனுக்கு இந்த பணியாரத்துல உரிமை இல்லையா?
இருக்கிறேன்ல.
ஆ இல்லை, உரிமை இல்லை.
இல்லை,
என்னம்மா சோடி சேர்ந்துட்டு சொல்றீங்க? பெத்த பிள்ளைக்கு ஒரு பணியாரம் தர மாட்டேங்கிறீங்க.
பெத்த பிள்ளைக்கு தான் தன் வாடு விடு சுடுறத. அப்புறம் சும்மா மறந்தா.
40 பணியாரம் தந்தாச்சு.
ஆ
40 பணியாரம் இந்த குண்டாவில் இருக்கிற மாவு 40 பணியாரத்துக்கு வந்திருக்குமா?
ஆமா ஆமா, சின்ன சின்னதா 40
ஆ பின்ன என்ன?
அவ்வளோதானா? சாப்பிடலாமா?
இரு இரு, கொஞ்சம் வெயிட் பண்ணு.
ரெடி ஆகட்டும்
ஆச்சு, அவ்வளோதான். குழம்பு
இந்த சட்டி என்னைய வா வா வான்னு கூப்பிடுது இந்த சட்டி.
போதும். அதை காட்டாதீங்க.
கை ஓடி போயிரு.
ஆமா வைக்கிறீங்க?
என் பேத்தியெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான்.
நான் தான் பசியோட பட்டினி கிடக்குறேன். ச்சே, என்ன பண்றது?
ஆறு இங்க
நான் தான் மோந்து பார்க்கல, ஒரு 2 மட்டும் வயிற்றுக்குள்ள போச்சு.
பணியார் எப்படி இருக்குன்னு மோந்து கூட பார்க்கல. கண்டு ஏமா கம்முன்னு.
பணியார் கடை போட்டுடலாமாங்க?
ஆ சூப்பராக ஓடு.
அட நான் சொல்ல அதை சொல்ல வரல.
ஆ
என்னை பேச விடுவீங்களா இல்லை நீங்களா பேசிக்குவீங்களா?
பேசுங்க பேசுங்க பேசுங்க.
ஆ போன்.
இப்போ இந்த கல் வச்சு சின்ன சின்ன குழியா வச்சு சுடுறதுக்கு இந்த சட்டி தூக்கி மேலே வச்சு மாவு அப்படியே ஊற்றி எண்ணெய் ஊற்றி பெரட்டினா என்ன?
ஆ ஆ
அப்படி ஒன்று ஊற்றி அவர் கொடுத்துருக்கலாம் நமக்கு.
நான்
இங்க வாருங்க மக்களே, அவன் அப்படிதான் பண்ணுவான். தோசை ஊற்றி கொடுன்னா நாங்களாம் பேப்பராட்ட சுட்டு கொடுத்துருவோம் தின்னுக்குவா.
ஆமா.
எங்களுக்கு ஊத்து சாமின்னு சொன்னா 4 கரண்டி ஊற்றி அடையாட்ட ஊற்றி அப்படியே வேவிச்சு எடுத்து கொட்டிடுவான்.
இதுக்கு நான் பதில் சொல்றேன். இப்போ எப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நான் வந்து இது பொறுமையாக பேப்பராட்ட ஊத்துறேன்னு பொறுமையாக ஊற்றி கொடுப்பாங்க.
ம்.
நானும் சரிப்பா ஏதோ பாவம் அவங்களால முடியல பொறுமையாக ஊத்துறாங்கன்ட்டு நானும் பொறுமையாக பல்ல கடிச்சு சாப்பிடுவேன். எனக்கு அந்த மாதிரி மனசு இல்லைங்க.
ஆ.
ஆ
இவ பசியில சித்திரவதை பண்ணி கிடப்பாங்க.
பாவம், நாங்க பேப்பர் தோசையில திங்க மாட்டோம் நாங்க.
ரொம்ப
பொறுமையா ஊத்தி கொடுத்தா மூஞ்சி வாடி போயிருமானே ஒரு 5 கரண்டி மாவு ஊத்தி ஒரு தோசை ஊத்தி, இது ஒரு தப்புங்களா சொல்லுங்க?
ஆ. ஆமா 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 ஆமா.
ஏன் மக்களே, இது நியாயமா? 5 கரண்டி ஊற்றி மாவு ஓட்டு தோசை சுட்டா.
அதுக்கு பேர் தோசையாங்க. முதல்ல 5 கரண்டி மா ஊத்துனா.
நீங்க எல்லாம் அப்படி சுட்டு தின்றுருக்கிறீங்களா? அப்படி சுட்டு தின்னுறீங்களா? கமெண்ட் பண்ணுங்க.
இவருக்கு மட்டும் வந்து பேப்பராட்டு சொன்னா அது கொஞ்சம் தான் இருந்தா என்னடா
எங்க மயம் பேசுறது நியாயமா? ஆ
நான் போறேன், நான் போறேன்.
பேப்பர் மாதிரியே இல்லையே அப்படிங்கிறது.
நல்லதும் பண்ணக்கூடாது நாட்டுல.
ஆமா ஆமா, மொத்த மொத்தமா ஊத்தி ஊத்தி நல்லது ரொம்ப.
நல்லது, ரொம்ப நல்லது பண்றீங்க, இவ்வளவு சோடு நல்லது பண்றீங்க.
ஆ ஆ பசிக்கு பசிக்கு அந்த வவுறு கொஞ்ச நேரம் கட்டுப்படி ஆகாதா?
பசிக்கும்ல
சித்தம் கோர வவத்தை கட்டி வைக்க முடியாதா?
கட்டி வைக்கிறது அரணா கவுரு போட்டு தான் கட்டி வைக்கிறது.
வாயை தாங்க கட்டணும், வயிற்ற கட்ட தேவையில்லை. ஏங்க வாயை ஃபர்ஸ்ட் கட்டிட்டோம்னாலே வயிற்றுக்குள்ள எதுவும் போகாது.
வயிற்று கட்டினா தான் வாயும் கட்டு. ஆமா.
ஓ, இதுக்கு பேர் தான் வந்து வாயை கட்டி வவுத்து கட்டி வளர்த்தணும்னு சொல்றதா?
ஆமா.
திங்காத இறி கட்டுனா தான் அதை மிச்சத்தை பிள்ளைகளுக்கு கொடுத்து காப்பாற்ற முடியும்.
பிள்ளைங்களுக்கு இல்ல, பிள்ளைங்க வயிற்று கட்டுறீங்களே நீங்க, ஏன் வயிற்றுல கட்டுறீங்க?
பிள்ளைய வார்த்தையெல்லாம் கட்டல. அது நாங்கள் உண்டனா சுட்டு ஒரே முட்டை தின்னா தின்ன மாதிரி இருக்கு. அங்க ஒன்று இங்க ஒன்று ஆடிட்டு தின்னா தின்ன மாதிரி இருக்காது. அதுக்கு தான் நாங்கள் அப்படி சொல்றது.
எனக்கு தின்ன மாதிரி இருக்குமே.
எங்களுக்கு அப்படி இருக்காது.
ஏன்னா நீங்க தின்னுட்டே இருக்கீங்க, நாங்க சும்மா இருக்கிறோமே.
அப்புறம்
அப்ப திங்கிறாங்க கண்ணு வைப்பி ஆயிடுச்சு. நீ
அப்படிலாம் கண் வைக்க மாட்டேங்க நான்.
கண்ணெல்லாம் வைக்க மாட்டா, கச்சா முச்சான்னு தின்னுட்டு கூடாது.
காலத்தை வைப்பீங்கிறீங்களா? கண்ணெல்லாம் வைக்க மாட்டேன், கழுத்துல காலத்தை வைப்பீங்கிறீங்களா?
சுட்டாச்சு, சாப்பிடலாம்.
சாப்பிடலாமா?
இலைய போய் ஒன்று எடுத்துட்டு வந்துடுறியா?
ரெடி.
4 மணி நேரத்துக்கு இலை வேணுமா?
போட்டு அப்படி இலை மரத்தோட சாப்பிட்றது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் தெரியுமா உனக்கு?
எதுனாலும் நாங்க இலையில தான் திம்போம். ஆமா, இலை இல்லாம நாங்க சாப்பிட மாட்டோம்.
சரி நம்ம சரி சரி போய் அறுத்துட்டு வரேன். இவ்வளவு கரெக்டாக ரெடியாக வந்து கொந்துட்டாலு வேறு பசி எடுத்துருச்சு பாரு.
பச்சை மிளகா 2 போய் பொரிச்சிட்டு வயசு.
ஆளுக்கு முன்னே சாப்பாட்டுக்கு வந்துக்கிட்டாரு. ஆமாங்க.
ஆமா, இல்லைன்னா பச்சை மிளகா இல்லைன்னா எனக்கு சோறு வாங்காது.
ஆமா, என்னடா பணியாரத்துக்கு பச்சை மிளகாய் கடிக்கிறாங்களேன்னு நினச்சிக்காதீங்க. பழைய சோறு கொஞ்சம் இருந்தது. சரி எப்படி பணியாரம் கட்டுப்படி ஆகாது பார்த்தீங்களா, அதனால பழைய சோறையும் கரைச்சி கையோட குடிச்சிக்கலான்னு. அதுக்கு வந்து என் வீட்டுக்காருக்கு பச்சை மிளகாய் இல்லாமல் அது இறங்காது. அதனால் ஆமாம்.
ஆமா, அதான் நல்லா இருக்கு.
ஆனால் வெறும் பச்சை மிளகாய் பறித்து நம்ம சரி இந்தாங்க சாப்பிடுங்க ஒரு வேலைக்குன்னா கொடுத்து சாப்பிட்ருவாரா சொல்லுங்க நீங்களே.
என்னடா வம்பா இருக்குது.
இப்போ மிளகுடி நீங்கள் வந்து குழம்புல போட்டு திங்கிறீங்க, தனியாக அள்ளி ஒரு ஸ்பூன் இந்த ஐஸ் அப்படின்னு ஊட்டி விட்டா நீ திம்பியா?
நாங்கள் இந்த மிளகாய் இல்லாமல் குடிப்போமே பழைய சோறு.
என்ன
நீங்கள் குடிப்பீங்களா? பதில் சொல்லுங்க.
இப்போ எப்படி சொல்கிறதுனா, இப்போ நான் ஒவ்வொரு கட்டாப்பு வந்து நான் உப்பு இல்லாமல் கூட தான் தயிர் சோறு தின்னு போடுறேன்.
ம் ம்
இப்போ நீ உப்பு போட்டு தான் திங்கிற, உப்பு இல்லாமல் திங்கிறதில்ல. இப்போ நான் உப்பு 4 ஸ்பூன் அள்ளி ஊட்டி விட்டா திம்பியா?
உப்புலாம் உப்பு வந்து கெடுதல், எப்படி திங்க முடியும்?
என்னடா
உப்பு கறிக்கும் திங்க முடியாது.
ஏசு சொரணையும் இல்லாமல் இருந்தா உப்பு இல்லாமல் இருமா.
இங்க பாருங்க. ஆமா, எங்க அத்தை சொல்றாங்க பாரு, நான் என்ன சொரண கட்டவளா அப்படிங்கிறது.
சாப்பிட்டு சாப்பிட்டு விடு.
அங்க பாருங்க, ஒண்ணு ஆரம்பிச்சு நீங்க எப்படா வர்றது, நான் எப்படா சாப்பிடுறது?
டேய் பழைய சோறு சாப்பிடுறது
போடு மிளகாய் போடு உள்ள ஒன்று ஒன்று.
நீ சாப்பிட்றீங்களா?
ஏய் அதுங்க மொத்தங்குது.
பிடிச்சிருக்கா உனக்கு?
ஏ அவனுக்கு அந்த குண்டா, நீ அந்த குண்டா.
அந்த குண்டா எடுத்துக்கிட்டாங்க, பாப்பாவுக்கு ஒரு குண்டா, உனக்கு ஒரு குண்டா. சரி இதுல எடுத்துக்க, அதுல அம்மா மிளகா போட்டாங்க.
மிளகா போட்டேன், அதை எடுத்து.
இது நீ பாப்பா நீங்க சாப்பிட்டுக்கோங்க.
மிளகாய் இல்லாமல் சாப்பிடு. தங்கம் உனக்கு
பணியாரம் வேணுமா உனக்கு?
ஆ,
என்ன வேணும்?
பழைய சோறு வேணுமா பணியாரம் வேணுமா?
எனக்கு பணியாரம் தான் வேணும்.
ஆ எங்களுக்கெல்லாம் பழைய சோறு தான் வேணும்.
சாப்பிடுங்கல்லாம்.
மொத்த மிளகா வேணுமா?
ம்
ம் அங்க பாருங்க, பச்சை மிளகா சாப்பிடும்போது மட்டும் மூஞ்சிய.
நல்லா இருக்குது.
ம் ஆஹா, பழைய சோறு சூப்பராக இருக்குது.
பழைய சோத்துக்கு பச்சை மிளகாய்க்கு தூள் டக்கர் நல்லா இருக்குது.
வெங்காயம் இருக்கு பாருங்க.
ம்
வெங்காயம் என்ன எடுத்துக்கணும், எனக்கு பச்சை மிளகாய் போதும் சாப்பிட்டு.
நீ தான் பச்சை மிளகா திங்க மாட்டேன், அதுக்கு என்ன வேலைங்க?
அதுவும்
ஆமாம், அது நின்று 10 மிளகா வச்சுருந்தீங்கன்னா எடுத்து எல்லாம் முழுக்கு போட்டுருவா.
ஆமாம்,
ஏ வேண்டாம் தங்கம் காக்கும்.
காரம். ம்
ம் நாங்கெல்லாம் வேறு லெவலு.
இந்தா என் புள்ள திங்கிட்டு அவன் தின்னு பழகிட்டு காரம் திங்கினாங்க.
அப்பா அப்பாட்டே தின்னு இருக்கேன்ல.
சரி சாப்பாட்டோட சாப்பிடு.
ம் அது மிளகாய் இப்போ ஒன்று வறுத்து மட்டும் கொடுத்துட்டீங்கன்னா காக்கலாம் மிளகாய்னாலும் தின்னு போடுவேன்.
ம்
ஆமாம், அதனால தான் வறுக்கல, அப்படியே பறிச்சு போட்டோம். நிறைய திம்பாரு.
இல்லைன்னா உப்பு போட்டு மொறு மொறுன்னு வறுத்துருப்போம்.
இது தங்கம்.
ஆ எடுத்துக்கான், தயிர் வாங்கிக்க.
தயிர் தயிர் சாப்பிடு அம்மாட்ட போய்.
பழைய சோறு யாருக்கும் பிடிக்காத குழந்தையிலேருந்து எல்லாத்துக்குமே அது
ம் ம்
ஆயிரம் வாங்கிக்கோ.
பிடிக்கும் இந்த வெயில்.
இந்த மிளகாய் காரமே இல்லை.
என்ன சாமி
காரம் கம்மியாக இருக்கு.
ம்
இந்தா இந்த சோச்சி
நல்லா இருங்க. பழைய சோறு ஒரு வாய், பணியாரம் ஒரு வாய்.
பணியாரம் ஒரு வை.
அப்புறம் பணியாரத்துலேருந்து எடுத்து போட்ட வரமிளகாய் ஒரு வாய்.
ஒரு மிளகாய் விட்றாத, வயிறு வலிக்கும்.
அக்கா கொஞ்சம் ஓடி சீத்த பாப்பாக்கு
அக்கா ஒரு ஊட்டு ஊட்டு கேட்குது வருப்பாவோ எடுத்துட்டு போதும்.
வெங்காயம் எடுத்துக்குமா?
ஆளுக்கு ஒரு வாய் வாங்கிடுச்சு. அப்பாட்ட வாங்கிட்டியா?
எங்கிட்ட ஆப்பு வாங்குறதுக்கு எடுத்துக்கோ.
ம் எல்லாத்துலையும் ஒரு ரூபா அழகா ஊட்டு.
எல்லாத்தையும் வாங்கணும்ல. ம் அப்பா
இது வேணுமா இது வேணுமா? பணியாரம் எடுத்துக்கோங்க. இல்லை பணியாரம் விற்க மாட்டேங்குது, எல்லாம்
ம்
பழைய சோத்துக்கு முன்னாடி எல்லாமே தோத்து
பழைய சோறு அடிச்சிட்டு இருக்கிறீங்க.
ஆ ஆ பழைய சோத்துக்கு அப்புறம் தான் எல்லாம்.
போயிடும்.
பணியாரம் எடுத்துக்கோங்க. தங்க எடுத்து சாப்பிடு.
எல்லாருக்கும் முன்னாடி நான் தான் பழைய சோறு சாப்பிட்டேன்.
சூப்பர் தங்கம்.
சூப்பர்.
ம்.
இந்த காலத்து பிள்ளைங்கெல்லாம் பழைய சோறு தொட்டு கூட பார்க்காதுங்க. நம்ம உள்ள வட்டு வணக்குது.
நாமெல்லாம் சாப்பிட்றோம், அதனால அவளும் பழகிட்டா, பிடிக்குது அவளுக்கு.
போதும் போதும், நீங்க
ம்,
ம்.
சாப்பிடணும்.
குடி குடி.
ஐயோ.
ஆசைக்காரிம்மா.
ம். நீங்கள் என்ன பணியாரம் சாப்பிட்றீங்களா? பழைய சோறு ஒரு ரவுண்டு, பழைய சோறு ஒரு ரவுண்டு வந்தாச்சு, நீ பணியாரம் ஒரு ரவுண்டு. ஆ, அழகு.
பழைய சோறு 2 ரவுண்டு, பணியாரம் 1 ரவுண்டு.
ம். ம்.
அவ்வளோதாங்க, பணியாரம் சுட்டு நல்லா சிறப்பாக சாப்பிட்டாச்சு. கூடவே பழைய சோறு வந்துருச்சு, இன்னும் சூப்பராக சாப்பிட்டாச்சு. நீங்களே என்ன செஞ்சு சாப்பிட்டீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
அப்படியே லைக் பண்ணுங்க, அப்படியே ஷேர் பண்ணுங்க.
நீங்க
அப்படியே சர்ப்ரைஸ் பண்ணிருங்க.
Okay, bye.
<laughs> பாய்.
பாய்.
பாய்.